நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரொம்ப பெருசாக மதிப்பானதா ஏதோ ஒன்றை உருவாக்குறீங்கன்னா மற்றவங்க என்ஜாய் பண்ணுற நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காது. எந்த நோக்கத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்களோ அது ரொம்ப முக்கியமானதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாம் மற்ற சின்ன விஷயங்களை கடந்து போயிடணும். நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். எனக்கு ஹைதராபாத்தில் நிகழ்ச்சி இருந்தது. என்னோட அம்மா மரணப்படுக்கையில் இருந்தாங்க. இருந்தாலும் நான் போய் நிகழ்ச்சியை நடத்தினேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அது ஜனவரி மாதம்னு நினைக்கிறேன், என்னோட அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. அவங்க சிறுநீரகம் செயல் இழந்துடுச்சு. அவங்க கொஞ்ச நாளில் போயிட போகிறாங்கன்னு எனக்கு தெரியும். என் நிகழ்ச்சியில் வந்து உட்காரணுங்கிறது தான் அவங்களோட ஒரே ஆசை. ஏன்னா நிறைய பேர் அவங்கக்கிட்ட போய் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் போய் உங்கள் பையனோட நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு. அதனால் அவங்க எப்படியாவது அதை செஞ்சிடணும்னு விரும்பினாங்க. ஆனால் எங்கள் அப்பா ஒரு டாக்டருங்கிறதுனால அவரோட அறிவும் அனுபவமும் என்ன சொல்லுச்சுன்னா, எங்கள் அம்மா அங்கே போய் மூணு நாலு மணி நேரம் உட்காந்தா அவங்க நிச்சயமாக இறந்து போயிடுவாங்கன்னு. அம்மா சொன்னாங்க, நான் இறந்து போனால் பரவாயில்ல, எனக்கு அவனோட நிகழ்ச்சியில் போய் உட்காரணும்னு. ஆனால் எங்கள் அப்பா இந்த மாதிரி விஷயங்களை நான் அனுமதிக்க மாட்டேன், முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனமான யோகாவை அவன் பண்ண விரும்புனா வீட்டிலேயே பண்ணட்டும்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், என்னால் அவங்களுக்கு தனியாக கிளாஸ் பண்ண முடியாது. அவங்க கிளாஸ் பண்ண விரும்பினா அவங்க தான் வரணும். இது ஏதோ ஈகோ கிளாஸ்னாலும் இல்லை. இது என்னென்னா ஒரு குறிப்பிட்ட விதத்தில் தான் அதை பண்ணணும் அப்படின்னு நான் உறுதியாக இருக்கேன். மரணப்படுக்கையில் எங்கள் அம்மா இருந்தாலும் நான் இதை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு தனியாக வீட்டில் கிளாஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் சொன்னேன், நீங்கள் கிளாஸுக்கு வாங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், நீங்கள் சாக மாட்டீங்க, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் வாழலாம், ஆனால் சீக்கிரம் சாக மாட்டீங்க. உங்கள் ஹஸ்பண்டை சம்மதிக்க வைக்கிறது உங்கள் பொறுப்பு. நான் செய்கிற விஷயத்தை பற்றி ரொம்ப மோசமாக நினைக்கிற இந்த டாக்டரை என்னால் சம்மதிக்க வைக்க முடியாது. அந்த மனுஷனை என்னால் கன்வின்ஸ் பண்ண முடியாது. ஒரு அப்பாவா அவர் கூட எனக்கு வேறு மாதிரியான உறவு இருந்துச்சு. ஆனால் ஒரு டாக்டர் அவர் செய்கிற பாதி விஷயங்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் ஒரு நல்ல டாக்டர், அதனால தான். அதனால் நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலான நேரம் நான் எப்போவுமே கொஞ்சம் பெரியவங்க மாதிரி தான் அவங்க கிட்ட பேசுவேன். அவங்களும் என்ன அப்படி தான் பார்த்தாங்க. அதனால் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், உங்கள் ஹஸ்பண்டை சம்மதிக்க வைக்கிறது உங்கள் வேலை. நான் சொல்கிறேன், என்ன பாருங்க, நான் சொல்கிறேன், நான் உங்கள் கூட ஜோக் பண்ணல, நான் சொல்கிறேன், இது உங்களுக்கு நன்மையாக தான் இருக்கும், நீங்கள் இதை பண்ணுங்கன்னு.
அதோட நான் சில விஷயங்கள் பண்ணும்போது அவங்க என்ன பார்த்துருக்காங்க. சில விஷயங்கள் வீட்டில் நடந்தப்போ நான் சும்மா அப்படியே சில விஷயங்களை செஞ்சேன். அவங்க என்ன பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன அவங்க மகனாவே பார்க்கல. அவங்களுக்கு இது எப்படியாச்சும் வேணும்னு விரும்பினாங்க. ஆனால் நான் சொன்னேன், இதை நான் தனியாக உங்களுக்கு பண்ண முடியாது. முக்கியமாக என்னோட அம்மாவுக்கு நான் பண்ண மாட்டேன். நீங்கள் அங்கே வாங்க, நான் ப்ரோக்ராமை வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கிறேன். இதுக்காக நான் ப்ரோக்ராம் நடக்கிற இடத்த மாற்றி வச்சேன். அப்புறம் சொன்னேன், வெறும் ஒரு கிலோமீட்டர் தான், போயிட்டு வர வசதியும் நான் பண்ணித்தரேன். நீங்கள் சௌகரியமாக சேரில் உட்காந்துக்கோங்க, நீங்கள் கிளாஸில் இருந்துட்டு போங்க. ஆனால் அப்பா சொன்னார், முடியாது, அவங்க பெட்டை விட்டு நகர்ந்தா அவங்க இறந்துடுவாங்க, என்னால் இதை அனுமதிக்க முடியாது. நான் ஓகேன்னு சொல்லிட்டேன். அந்த ஓகே நான் ஈஸியாக சொல்கிறேன், ஆனால் அது அவ்வளோ ஈஸியான ஓகே இல்லை. உங்களுக்கு புரியுதா? அது ஈஸியான ஓகே இல்லை. ஏன்னா அம்மா இதுக்காக எவ்வளோ ஏங்குனாங்கன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் மாதத்துக்கு அப்புறம் எனக்கு ஹைதராபாத் போக வேண்டி இருந்தது ஒரு ப்ரோக்ராமுக்கு. அன்னைக்கு அவங்கள போய் பார்த்தேன். அவங்க நிலைமை மோசமாயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், நான் கமிட் பண்ணிட்டேன், நான் போய் தான் ஆகணும், இது ஒரு பப்ளிக் நிகழ்ச்சி, நான் போகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு வான்னு அவங்க சொன்னாங்க. எங்கள் அப்பாவுக்கு நான் போகிறேன்னு தெரிஞ்சது. அம்மா நிலைமையும் மோசமாக இருக்குது, எல்லாருக்குமே தெரியும் அம்மா நிலைமை மோசமாக போயிட்டுருக்குன்னு. ஆனால் எல்லாரும் நினச்சாங்க ஒரு சில வாரம் ஆகும்னு. ஆனால் எப்படியோ எனக்கு தோணுச்சு அது சீக்கிரமாகவே நடக்கும்னு. அங்கே எப்படி போகிறது, அங்கே போய் சில ஏற்பாடுகள் பண்ணிட்டு திரும்ப எப்படி வர்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் கிளம்பிட்டேன். என்னோட அப்பா ரொம்ப கோவப்பட்டார். இப்போ நீ போனா எப்போவுமே உன் மூஞ்சில் முழிக்க மாட்டேன்னு அவர் சொன்னார். உங்கள் அம்மா இறந்துட்டுருக்குறாங்க, ஆனால் நீயும் உன்னோட யோகாவும் இதைத்தான் இப்போ பண்ணணுமா அப்படின்னு கத்துனாரு. நான் சொன்னேன், அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, உங்களுக்கு புரியல. நாங்கள் ஏதோ ப்ரூவ் பண்ணுறதுக்காக போகலை, சில விஷயங்கள் இருக்குது, அது எப்படியும் நடக்கும், எனக்கு அது தெரியும். நான் கிளம்பி போயிட்டேன். இது அறிமுக வகுப்பு. அதோட என்னென்னமோ ரெண்டு நாள் வேலைகளை முடிச்சுட்டு மண்டே அன்னைக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. சனிக்கிழமை சாயங்காலம் நான் இதை ராத்திரி பத்தரை மணிக்கு தான் முடித்தேன். அறிமுக வகுப்பை நான் எடுத்தேன். பதிவுகளும் நடந்துச்சு. இது எல்லாமே அப்போ புதுசு, எல்லாமே அப்போ தான் வளர்ந்துட்டு வருது. எனக்கு இருக்கிறதும் ரொம்ப குறைவான நேரம்தான். சில குறிப்பிட்ட விஷயங்களை குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சே ஆகணும்னு ஒரு மெஷின் மாதிரி ஓடிட்டு இருந்தேன்.
அறிமுக வகுப்பு முடிஞ்ச உடனே நான் அவங்கக்கிட்ட மண்டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய கிளாஸ் இதை ஒரு வாரம் தள்ளி வைக்கிறேன், ஏன்னா நான் திரும்ப போகணும்னு சொன்னேன். நான் அங்கே தங்கியிருந்த வீட்டில் அந்த ஃபேமிலி கேட்டாங்க, நீங்கள் ஏன் திரும்ப போகிறீங்கன்னு. நான் சொன்னேன், என்னோடய அம்மா இறந்துட்டாங்கன்னு. அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு கால் வந்துச்சான்னு? நான் சொன்னேன், கால் வரல, அவங்க இறந்துட்டாங்க, நான் திரும்ப போகிறேன். நான் மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஹைதராபாத்லேருந்து மைசூருக்கு போனேன். அது எழுநூற்றம்பது கிலோமீட்டர். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரோடு எப்படி இருந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? ஹைதராபாத் டு பெங்களூர் முக்கால்வாசி இடத்துல ரோடே இல்லை. ராத்திரி முழுக்க எழுநூற்றம்பது கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டு காலையில் ஏழு மணிக்கு வந்தேன். இறுதிச் சடங்குக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தது. அதோட அவங்க என்ன ரீச் பண்ண ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் நான் எங்கேயும் நிற்கலை. நான் நேராக வீட்டுக்கு வந்தேன். அப்படியே எடுத்து யார் கூடவோ பேசுகிற செல்ஃபோன் எல்லாம் இல்லாத காலம் அது. நீங்கள் ஒரு ஃபோன் பூத்துக்கு உள்ளே போய் அரை மணி நேரம் வெயிட் பண்ணி கால் பண்ணணும், இந்த மாதிரி தலைவலி எல்லாம். அதனால் நான் அப்படியே ஓட்டிட்டு வந்துட்டேன். என்னோட அப்பா உண்மையாகவே பயங்கர கோபத்தில் இருந்தார். ரொம்ப வருத்தப்பட்டார். நான் அவரை குத்தம் சொல்லலை, என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. அவரோட பார்வையில் நான் பண்ணது பெரிய தப்பு தான். ஆனால் என்னோட அம்மா நான் செய்கிறதோட நோக்கத்தை பார்த்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீ போய் தான் ஆகணும், செய்ய வேண்டியதை செஞ்சு தான் ஆகணும்னு. அவர் என்ன சொல்கிறாருங்கிறது முக்கியம் இல்லை, நீ போ. அதனால் நான் எப்போவுமே அவங்களுக்கு நன்றியாக இருப்பேன். ஏன்னா அவங்க இதை கடினமாக ஆக்கியிருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப கடினமாக ஆகியிருக்கும், நான் எப்படியும் போயிருப்பேன். ஆனால் அழுதுகிட்டே நீ போகாதுன்னு சொல்லியிருந்தா அவங்க எனக்கு அது ரொம்ப கடினமாக ஆக்கியிருக்க முடியும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியும் நான் போயிருப்பேன். அவங்க எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி பண்ணினாங்க. நீ போ, அவர் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ போன்னு சொன்னாங்க. என்னோட அம்மா இறந்துட்டு இருக்காங்க, எனக்கு தெரியும் அவங்க இறந்துட்டு இருக்காங்கன்னு. அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு அங்கேயே உட்காந்துருந்தா எனக்கு நல்லா தான் இருந்திருக்கும். எனக்கு அதை பண்ண விருப்பம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் அதை பண்ண விரும்பலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? விருப்பம் இருந்தது. அவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். வெறும் அம்மாவா இல்லை, ஒரு ஃப்ரெண்டா. நிறைய விதத்தில் அவங்க எனக்கு உண்மையான ஃப்ரெண்ட். எல்லாத்துக்கும் மேலே அவங்க என்ன ஃப்ரெண்டாக மதித்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் என்னோட அப்பா நான் போகிறேங்கிறதால ரொம்ப கோபமாக இருந்தார். ஆனால் அம்மா, எனக்கு புரியுது நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொன்னாங்க. நீ வெயிட் பண்ண வேண்டாம், நீ போயிட்டு திரும்பி வா, அவர் என்ன சொன்னாலும் பரவாயில்ல. ஆனால் நான் போனேன், அவங்க இறந்துட்டாங்க.
நான் எதை சொல்கிறேன்னா, நாம் செய்யறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அந்த செயலை செய்கிறதுனால தான் மனிதன் மனிதனாக இருக்கான். அவன் வாழ்க்கையில் தவிர்க்கிற விஷயங்களால் இல்லை. நீங்கள் இதை பற்றி யோசிக்கணும்னு நான் விரும்புகிறேன். உங்களால் லட்சக்கணக்கான மக்கள் நல்லபடியாக இறந்து போகிறாங்கன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அவங்க நல்லா வாழ்ந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாம் செய்கிற சாதாரண விஷயத்தால் குறைஞ்சது துன்பத்தில் இறக்காமல் அவங்க நிம்மதியாக இறக்குறாங்க. காலப்போக்கில் லட்சக்கணக்கான மக்களுக்கு இது மாதிரி நடந்தால் நம்ம எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கூட நாம் ஒரு செயல்முறையை செட் பண்ணிட்டா அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இதனால் ஒருத்தருக்கு கிடைக்கிற மனநிறைவை அளவிடவே முடியாது. இதில் ஒரு பாகமாக இருக்கிறது எப்படி, இது எப்படி நடக்க வைக்க போகிறோன்னு நீங்கள் பார்க்கணுன்னு நான் விரும்புகிறேன்.